ஓம் நமோ நாராயணாய. யாழ்ப்பாணம் வல்லிபுர ஆழ்வார் சுவாமியின் பரிபூரண அருளுடன் இந்த புதன்கிழமை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்கள். இன்று கார்த்திகை மாதம் பதினேழாம் திகதி புதன்கிழமை. இன்றைய திதி திரையோதசி திதி மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் Bharani Natchathiram மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை. முக்கியமான நேரங்கள். இன்று ஒரு நல்ல காரியத்தைத் தொடங்க நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை மற்றும் மாலை நான்கு மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை. தவிர்க்க வேண்டிய இராகு காலம் மதியம் பதினொன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் முதல் ஒரு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் வரை. எமகண்டம் காலை ஏழு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரை. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் வடக்கு திசை. அந்த திசையில் பயணம் செய்ய நேர்ந்தால் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்களுக்குப் பிறகு செல்வது உத்தமம். பரிகாரமாக சிறிதளவு பால் அருந்திவிட்டுச் செல்லலாம். சந்திராஷ்டம எச்சரிக்கை. மிக முக்கியமாக இன்று கன்னி மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்குச் சந்திராஷ்டமம். அதாவது அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்த்து பெருமாளை வழிபடுவது நல்லது. மற்றவர்களும் பலன் பெற இதை ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.